உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எத்தனை அஞ்சு? ரெண்டு அஞ்சு வருது. ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தை மாதம் இருபத்தி மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பரணி நட்சத்திரத்துல இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். இன்னைக்கு நாள் முழுதுமே அஷ்டமி திதி. அதாவது நம்ம ஏதாவது முக்கியமான காரியங்கள், ஒரு கையெழுத்திடக்கூடிய விஷயங்கள், ஒரு முக்கியமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சுன்னா, பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யறது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் முதல் பன்னிரெண்டு மணி வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை நல்ல நேரம். ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் சித்திர நட்சத்திரத்துல வரவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக பார்த்தசாரதி பெருமாள். இப்படி சந்திரன் பரணி கார்த்திகைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் போது எனக்கு என்ன பலன் பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் இன்னைக்கு எதிர்பார்க்கலாம் சார் அப்படிங்கிற ஒரு ஒரு எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு மேஷராசி கிட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வாங்கியே தீருவேன். வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா விலைவாசியில நம்ம பார்க்கறதே கிடையாது. அட வந்தவாசி இல்லைங்க, விலைவாசி அப்படின்னு ரேட்டாவது ஒன்னாவது பத்து ரூபா கூடவாவது முன்னவாவது பின்னவாவது வாங்கியே தீருவேன் அப்படின்னு பிடிவாதமா அசையும் அசையா சொத்துக்களை வாங்க வேண்டிய தருணம் இன்னைக்கு இருக்கும். ஒரு சின்ன ஷாப்பிங்லையாவது நம்ம நீங்க ஆசைப்பட்ட பொருளை இன்னைக்கு வாங்கியே தீரணும் அப்படின்னா பாருங்க, அதற்கான விரயம் இருக்கும். ஆனா இது நல்ல விரயம் தான். உங்க தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பொருளா இருக்கும், ஒரு சேவையா இருக்கும், ஒரு சர்வீஸா இருக்கும் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி. அப்ப என்ன அர்த்தம்னா, மாலை நேரம் வரைக்கும் உங்களை கொஞ்சம் அப்படி அலைய விட்டுடுவாங்க. என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. மாலை நேரம் வரைக்கும் பெரிய மூடு ஸ்விங், டிசிஷன் மேக்கிங் கொஞ்சம் வரல, என்னால முடிவு எடுக்க முடியல, என்ன தருணம்னே புரியல தெரியல அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். உங்க கான்ஃபிடன்ஸ் இன்னைக்கு உடைந்து ஓவர் கான்ஃபிடென்ஸாகவும் போகும், அதே சமயம் லோ கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறதாகவும் போயிடும். அப்புறம் இதெல்லாம் கேட்கவா வேணும், காம்ப்ளெக்ஸு காம்ப்ளெக்ஸ், ஐயோ ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லை ரிஷபராசி நேர்லேயே எப்போ பார்த்தாலும் ஷாப்பிங்லேயே இருக்காதீங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இது ரெண்டுமே ஆபத்து தான். இது கொஞ்சம் சமமான நிலையில இருந்தது அப்படின்னா அது ரிஷபராசி நேர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. மாலை நேரம் வரைக்கும் பெரிய டிசிஷன்ஸ்குள்ள தலையை விடாம இருக்கிறது ரிஷபராசி நேர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறது இன்னைக்கு கிடைச்சே தீரும். கண்ணா லட்டு தின்னா ஆசையா, ரெண்டு லட்டு தின்னா ஆசையா அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இந்த போயம் போயம், ஐயோ தமிழ் போயமா இங்கிலீஷ் போயமான்னு கேட்காதீங்க. பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவியே நீங்க தான்னா பாத்துங்களேன். அப்புறம் உங்களை வச்சுதான் பிரமாதமா பாட்டு சொல்லுவாங்க. அது மனதிற்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. நல்ல ரெண்டு கையையும் வீசி நடைபோட வேண்டிய தருணங்கள். என்ன அர்த்தம்னா நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்ணி பின்னாடி உங்களை தலைவனா ஏத்துக்கிட்ட கூட்டம் இது. தானா சேர்ந்த கூட்டமே தவிர சேர்த்த கூட்டம் இல்லை. இருந்தாலும் நமக்கு எப்பவும் சிங்கிளா இருக்கிறது தான் பிடிக்கும். இந்த தனி தொகுதி, தனி தீவு, தனியே தன்னந்தனியே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்க என்ன ஐசக் நியூட்டனா புதுசா கிராவிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் தனியா போய் உட்காடுறேன்னு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க, காரியங்கள் அதுவே ஜெயமாகும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், திட்டுறேன் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை டென்ஷன்னா டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத அடங்கப்பா, சும்மாவே நம்ம சவுண்டு பார்ட்டி, சும்மாவே ரவுண்டு கட்டி திட்டுவோம், சும்மாவே ரவுண்டு கட்டி அடிப்போம். இன்னைக்கு நம்மளை அடிக்க போறாங்களா இல்லை நம்ம யாரையாவது அடிக்க போறோமா, சுனாப்பானா மீசையில மண்ணோட்டலை அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம கிட்ட பரண்டை இழுக்கிறதே இவங்களுக்கு வேலையா போச்சு அப்படின்னு இந்த கட்டதுரையா கைப்புள்ளையா அப்படின்னு இன்னைக்கு கைப்புள்ளையா இருக்க வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களே. ரொம்ப அதிகமாலாம் நினைச்சிடாதீங்க. நம்ம யாருன்னு நமக்கு தெரியும், நம்மளோட பலம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வெளியில வெளியில புலி, உள்ளுக்குள்ள எலி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்ப இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டீங்கன்னா நல்லது. ஓடி ஒளிஞ்சாகணும், மறைஞ்சாகணும். எதுக்குன்னா பாயறதுக்கு. நீங்க பாயும் புலி தான், ஆனா இன்னைக்கு பதுங்கும் புலியா இருக்கிறது கடகராசி நேயர்களுக்கு நன்மை. டென்ஷன், ஆங்ஸைட்டி, படபடப்பு, உங்க சொல் இன்னைக்கு சபையில அம்பலம் ஏறாது. பார்க்க போனா உங்களுக்கு தான் டிக் அடிக்கணும், ஆனா எகென்ஸ்டா தான் போகும். அதுதான் நாளினுடைய அமைப்பு. நம்ம பிளான் போடுறது எல்லாமே நடந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம இந்த பஞ்சாங்கம்லாம் பார்ப்போமா, ராசி பலன்லாம் கேட்போமா? பார்க்க மாட்டேன், கேட்க மாட்டேன் தெரியுது இல்லை. அப்ப இதெல்லாம் நம்ம பார்த்து தான் ஆகணும். இன்னைக்கு இப்போ நீங்க போடுற எஃபர்ட்ஸ் எல்லாமே நெல்லுக்கு இறைத்த தண்ணியா இல்லை, புல்லுக்கு இறைத்த தண்ணியா போயிடும்னா பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லா இடத்துலையும் காப்பாற்றப்படும். அப்பா இது போதும் சார், அப்ப இஎம்ஐ எல்லாம் கிளியர் ஆகிடும், கேட்ட பணம் கேட்ட பக்கம் வந்துடும், ஓரளவுக்கு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணிடலாம், ஃபண்டு இருக்கு சார், ஃபண்டு இருக்கு சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கு. ஏ இருக்கும் ஏமாற்றம் இருக்காது, தடைகள் இருக்காது, சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு, பூர்வ பூர்ண கும்பம், முதல் மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு. சிம்மராசி நேயர்களே, நீங்க ஒருத்தர் தான் இன்னைக்கு பன்னெண்டு ராசிலையும் அழகு அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்ப அழகு சாதன பொருட்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், இந்த ரேஞ்சான இந்த பர்ஃப்யூம் இதெல்லாம் வாங்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். Shopping, shopping, shopping. அப்போ sir escalator sir, sir going up sir, coming down sir, நம்ம அலையிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது சார், படியிலெல்லாம் யார் ஏறுவா, மூச்சு வாங்க முடியல அப்படின்னு லிஃப்ட்டு, எஸ்கலேட்டர் இது போன்ற விஷயங்கள்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களும், சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இதை யார் சொன்னா, இதை யார் செஞ்சா, இந்த பொருளை இங்கே யார் வ மாத்தி வச்சா, இதை எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணுங்கிற திங்கிங் நம்ம குடும்பத்துல யாருக்குமே கிடையாது. நம்ம ஒரு ஆள் தான். சகோதர சகோதரிகளுக்கு இருக்க அதிருப்திகள், நான் எவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறேன், எவ்வளோ அனுபவம், எவ்வளோ நல்லதெல்லாம் சொல்றேன், நீங்க காதுல கேட்குறீங்களா, கேட்க மாட்டேங்கிறீங்கிற விஷயம், வரமாட்டேங்கிறீங்க, தரமாட்டேங்கிறீங்க, பார்க்க மாட்டேங்கிறீங்க, தொட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி தண்ணி அப்படிங்கிறது கொஞ்சம் ஓவர்ஃப்ளோ ஆகும். மோட்டர்ல மோட்டர்ல மின் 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 உபகரணங்கள், மின்சார உபகரணங்கள் கொஞ்சம் கை கொடுக்காம போயிடும். ஆமா சார் மோட்டரை போட்டேன் மறந்துட்டேன், இந்த வரேன் வரேன், யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்திடுவாங்க, கவலைப்பட வேண்டாம். அப்ப ஞாபக மறதிங்கிறது இல்லை, ஆமா சார் கை தவறி பொருளை வச்சுட்டேன், இந்த சார்ஜரை காணோம், ரிமோட்டை காணோம், ஃபோனை காணோம், இந்த பர்ஸை காணோம், இந்த ஐடி கார்டை காணோம், இந்த இதை காணோம், அதை காணோம் அப்படின்னு எதையாவது காணா போட்டுட்டு தேடணும் அப்படின்னு. அப்போ அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகங்கிற வார்த்தையை வச்சுக்கோங்க, கண்டிப்பா அந்த காணா போன பொருள் கிடைச்சிடும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை இன்னைக்கு தாங்க செம்ம சான்ஸ் I think பண்றதுக்கு. பயங்கரமா I think பண்ணுங்க. ஐ திங்க்குங்கிறது உங்களுக்கே சொந்தமான ஒரு விஷயமா இருக்கும். Man hours planning, budgeting, costing, estimation, போட்ட பிளானு, யார் முன்னாடி போகலாம், யார் பின்னாடி வரலாம், எதை முன்னாடி செய்யலாம், எதை பின்னாடி செய்யலாம், ரொம்ப பர்ஃபெக்டாக அலைன் பண்ணி செய்ய வேண்டிய தருணம். டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை இன்னைக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு இருக்கும். நீங்க யூகித்த விஷயங்கள் மிகச் சரியானதாக இருக்கும். அதே மாதிரி வாகனங்கள் சரியான டயத்துக்கு இருக்கும். டிராஃபிக் ஜாம்லெல்லாம் மாட்ட மாட்டீங்க. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய தருணங்கள். ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அதற்கு பர்ஃபெக்டான ஒரு டைம் பீரியட். அதே மாதிரி சந்தோஷமான செய்திகள், பணப்புழக்கம், கொடுக்கல் வாங்கல், நண்பர்களிடையே நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள். அட உங்களை கேட்க யாரும் ஆள் இல்லைன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் பிரிவோம் இல்ல பிரிவோம்னு சொல்லலைங்க, பிரிவோம் சந்திப்போம். Meetings and partings are the way of life. இப்படிதான் நம்ம வாழணுங்கிறதுக்கு உறவுகளை பிரிவது, சிநேகிதர்களை பிரிவது, நட்பை பிரிவது, அக்கம் பக்கத்தினருடைய பிரிவது, டாட்டா பாய் அப்படின்னு சொல்றது. ஆனா சுகமான டாட்டா பாயா தான் இருக்கும். பிரயாணங்கள் கொஞ்சம் அசௌகரியமான பிரயாணங்களா இருந்தாலும் அப்புறம் போற இடத்துக்கு போய் தானே ஆகணும், வர்ற இடத்துக்கு வந்து தானே ஆகணும். இதெல்லாமா நம்ம பார்க்க முடியும். நாலு கிழமை இதெல்லாம் கொஞ்சம் நின்று யாருக்கிட்டையாவது பதில் சொல்றது, காத்திருக்க வேண்டிய தருணம். Call waiting, phone waiting, all waiting sir, வண்டி waiting sir, auto waiting sir, taxi waiting sir அப்படின்னு இந்த வெயிட்டிங்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஸ்டாண்டிங்னு கொடுத்து கூட இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். சார் பஸ்ஸில் ஸ்டாண்டிங்கா சார்? ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் நின்று தான் ஆகணும். நீண்ட வரிசையில் கியூ சிஸ்டம், இந்த கியூ சிஸ்டம்லாம் யார் சார் கண்டுபிடிச்சா? டிஜிட்டல் இந்தியாங்கிறாங்க. இந்த அப்பாயின்மெண்ட்லாம் ஆன்லைனில் போடக்கூடாதா அப்படின்னு கேட்கிற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை பெரிய அளவு கை கொடுக்கும். கோவில் பிரசாதங்கள் உங்களை தேடி வருதும். திருநீர், குங்குமம், சந்தனம், மஞ்சள், இந்த பாருங்க அந்த கோவில் போயிட்டு வந்தேன் அப்படின்னு உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அந்த தெய்வம் உங்களை ஆசீர்வாதம் பண்ணதாகவே அர்த்தம். அப்போ அடுத்தவர்கள் நல்லா இருக்கணும், அடுத்தவர்களுக்கு பிரசாதங்கள் போய் சேரணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எவ்வளோ இருக்கும். அதனால தானே உங்களுக்கும் கொண்டு வந்து ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். அதே மாதிரி நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். Back to back appointments, meeting, conferences, பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் இல்லாத ஒரு தருணங்கள், குழந்தைகள்கிட்ட நல்லா சிரித்து பேசி, அது பக்கத்து வீட்டு குழந்தையோ எய்த்த வீட்டு குழந்தையோ நம்ம வீட்டு குழந்தையோ ஆகக்கூடிய அதை குழந்தைன்னு பார்க்கிறது ரொம்ப நல்லது. நானே குழந்தைதாங்க அப்படின்னு சொல்ற தனுசு ராசி நேயர்களுக்கு கூட, குழந்தை உள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள், மிகப்பெரிய பண பரிவர்த்தனைகள், சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, அக்கம் பக்கத்தினிடையே கௌரவம் உயர வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை இந்த பக்கத்துல தான், இந்த கிட்டத்துல தான் போகணும்னு வந்துடுறேன், ஒரு பத்தே நிமிஷம், ஒரு காமன் நேரம், ஒரு ஹாஃப் அன் அவர் இருங்க, போயிடாதீங்க, வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ போயிட்டு வந்துடுறேன், போனோன்னு வந்துடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள், காற்று சாமரம் வீச வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி வீட்டு வாசல்ல உறவு, நட்பு, வருகை பெரிய அளவுக்கு உங்களுக்காக காத்திருப்பாங்க, கூப்பிடுவாங்க. அக்கம் பக்கத்தினரோட அழைப்பிதழ்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், இந்த ரேஞ்சான வாகனம், அதே மாதிரி உங்களுக்குன்னு பிரத்யேகமான பார்க்கிங் வசதி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு வாகனத்துல தடுமாற்றம்ங்கிறது மகராசி நேயர்களுக்காக இருக்காது. அப்ப டேங்கை ஃபில் பண்ணுங்க, டூ தௌசண்ட் ருபீஸ் ஃபியூவல் போடுங்க அப்படின்னு அப்படி கெத்தா அப்படி கெத்து காட்ட வேண்டிய தருணம் பெட்ரோல் நிலையங்கள்ல, எரிபொருள் நிலையங்கள்ல பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த சிலிண்டரை கூட ரீப்ளேஸ் பண்ணிடுங்கன்னா பாத்துங்களேன், புக் பண்ணிக்கங்கன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள் சின்ன சின்னதா இருக்கும். சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஐயோ அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க, சில குப்பையெல்லாம் கிளறாம இருக்கிறதே நல்லது, விட்டு விட்டு அதை விட்டுடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி கொஞ்சம் சார் ஒரு புலம்பியே ஆகணும் சார், புலம்பியே தீரணும் சார், இது என்னன்னு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இதை ஆராய்ச்சி பண்ணிட்டா மட்டும் யாராவது திருந்தவா போறாங்க? ஊரை திருத்துற வேலை நமக்கு வேணாம் கும்பராசி நேயர்களே. முடிஞ்சா நாம திருந்திப்போம், நாங்க திருந்திக்கிறோம். ஆனா எப்ப பார்த்தாலும் அயன் பண்ணாத சொக்காவே போட்டுட்டு இருந்தா எப்படி? எல்லாரும் அதை பார்த்து கேட்கறாங்களா? அந்த சுருங்கின டிஷர்ட்டை விட்டுட்டு கொஞ்சம் வேற ட்ரெஸ்ஸுக்கு மாறுங்க, அந்த சுருங்க சுருங்கி போன துப்பட்டாவை மாத்திட்டு வேற ஏதாவது கொஞ்சம் அயன் பண்ணி போடுங்க. கொஞ்சம் அந்த ட்ரெஸ் எட்டிக்கெட் அப்படிங்கிறத இன்னைக்கு ஃபாலோ பண்ண முடியாத தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனா அதை யாராவது ஒருத்தர் விரல் நீட்டி சொல்லும் போது தான் ஐயா பார்த்துட்டாங்களோ அப்படின்னு. இந்த தவறு செய்யறது பெருசு இல்லை, அந்த தவறு வெளில யாருக்காவது தெரிஞ்சிட்டுதுன்னா தான் ரொம்ப இன்டீசென்டா போயிடுது. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை தனம், குடும்பம், வாக்கு, செல்வா, குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், ஆஹ் பரஸ்பர ஒப்பந்தங்கள், அனுசரணை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ் அப்படிங்கிறது குடும்ப உறவுகளிடையே இருக்கும். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். எப்படி? பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். மனசு தான் வேணும். அந்த மனசு இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு மனசு ரெண்டும் பெருசு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். உறவுகளோட அரவணைப்பு, உன்னதம், கான்ஃபிடன்ஸ் லெவல், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அந்த பேக்கிங் பேக்கிங் அப்புறம் அந்த ஸ்நாக்ஸ் பேக்கிங், அப்புறம் பர் அந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் பேக்கிங் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இன்னைக்கு விருப்பமான உணவுங்கிறது கண்டிப்பா வெளியில பெரிய அளவுக்கு பிரத்யேகமா இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து திருவானைக்காவல்ல இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.